Hi makkaley, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீட்டு ரெசிபியில் வந்து ரொம்ப ஆரோக்கியமான ரோட்டுக்கடை ஸ்டைல் மசாலா சுண்டல் வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ வாங்க மக்களே, ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். சுண்டலை ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். நீங்கள் ஈவினிங் செய்ய போகிறீங்கன்னா ஒரு காலையில் ஊற வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஊற வச்ச தண்ணியை வடிகட்டிட்டு நம்ம சுண்டலை வந்து குக்கரில் சேர்த்துட்டு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். அந்த சுண்டல் முழுகிற அளவுக்கு தண்ணி இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம மூடி விசில் போட்டுடலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு 6 விசில் விட்டு இறக்கி வச்சுருக்கேன். ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் சுண்டல் நல்லா வெந்துருச்சு. இப்படி கையில் எடுத்து பார்த்தாலே நல்லா நசுங்குற அளவுக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. சுண்டல் வேக வச்சு இறக்கி வச்சதுக்கப்புறம் அதுக்கு தேவையான மசாலாவுக்கு ரெடி பண்ணிடலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சமாக இஞ்சி துண்டு, 4 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் வச்சு குக்கர் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு இதெல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கேன். இதை அப்படியே அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம அரைச்ச மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதை கிளறி விடுங்க. ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா பொடி எல்லாமே சேர்த்துடலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். குழந்தைங்களாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் மிளகாய் தூள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கேன். மசாலா பொடி எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம சேர்த்த மசாலா பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ். நம்ம வெளியில் வாங்கி கொடுக்குறத விட இந்த மாதிரி வீட்டில் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்போது, பெரியவங்க ஆஃபீஸ் விட்டு வரும்போது இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. இப்போ மசாலா ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்துருக்க சுண்டலை இது கூட சேர்த்துக்கலாம். மசாலா சுண்டலோட சுவையே வந்து இந்த சுண்டல் வேகிற பதத்தில் தான் இருக்குது. இது நல்லா வெந்து கையில் மசிக்கிற அளவுக்கு இருக்கணும். சாப்பிடும்போது நல்லா சுவையாக இருக்கும். அப்படி வாயில் தண்டு பட்டுச்சுன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு சுவை தெரியாது. இப்போ வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம சுண்டல் வேக வச்சு மீதி உள்ள தண்ணியை தான் அதில் சேர்த்துருக்கோம். சுண்டலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி நல்லா கிளறி விட்டுருங்க.
இது ஒரு 5 நிமிஷமாவது நல்லா கொதிக்க விடுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரம் தண்ணி வற்றிரும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த சேர்த்துருக்க மசாலா சுண்டல் எல்லாம் ஒன்றோட ஒன்று நல்லா சேர்ந்து வரட்டும். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். ஒரு 3 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கனாலே எந்த அளவுக்கு திக்காக இருக்குங்கிறது தெரியும். இந்த ஸ்டேஜில் அப்படியே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு இதை அப்படியே ஷிஃப்ட் பண்ணிக்கலாம் சுண்டலை. இதுக்கு மேலே அப்படியே கொத்தமல்லி இலையை குட்டி குட்டியாக இந்த மாதிரி பீசஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கு கொஞ்சமாக கேரட் திருகி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு பாதியை கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக, அதையும் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட மாங்காய் இருந்தால் அதையும் குட்டி குட்டி பீசஸாக அரிஞ்சு இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து பண்ணும்போது நம்ம ஒரு ரோட்டு கடையில் சாப்பிட்ற அதே ஃபீல் வீட்டில் கிடைக்கும். டேஸ்ட்டும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. ஒரு ஹெல்த்தியான மசாலா சுண்டல் ரோட்டுக்கடை ஸ்டைலில் வீட்டிலே பண்ணியாச்சு. அவ்வளோதான்.